இந்த வாட்டி நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில இருக்காரு, சுக்கிரன் கன்னி ராசியில இருக்காங்க, சூரியன் துலாம் ராசியில இருக்காங்க, செவ்வாய் மற்றும் புதன் விருச்சிக ராசியில இருக்காங்க, சந்திரன் மற்றும் ராகு கும்ப ராசியில இருக்காங்க, சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. இந்த மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. அங்க சூரியன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி சூரியன் துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு போவாரு. அங்க செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 23ஆம் தேதி புதன் வக்ரகதியில பெயர்ச்சி ஆவாரு. விருச்சிக ராசியை விட்டுட்டு வக்ரகதியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற புத பகவான் திரும்பி துலாம் ராசிக்கு வர போறாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசியில வந்து சுக்கிரன் மற்றும் புதன் ரெண்டு பேரும் இணைந்து உட்கார்ந்து இருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து ரொம்ப பியூட்டி கான்சியஸ்ன்றது வளருதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து அழகுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம், அதுவும் உங்களோட ராசிநாதரே அவர்தான். சோ அழகுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் வந்து உங்களோட ராசியில வந்து உட்கார்ந்தது பிறகு அதுக்கப்புறம் புதனுடன் இணைந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல நல்ல பியூட்டி கான்சியஸ்ன்றது வருவாங்க. க்ரூமிங் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் போடுறதா தெரியுது. அப்படியே இந்த டைம் பீரியட்ல உங்களோட பர்சனாலிட்டியில ஒரு அட்ராக்டிவ்னஸ்ன்றது தெரியுதுங்க. எய்தர் அது பிசிக்கலா நீங்க உங்களை மாத்துக்கலாம், இல்லாட்டி உங்களோட பர்செப்ஷன்ஸ் நீங்க பிஹேவ் பண்ற விதம் வந்து இந்த டைம் பீரியட்ல மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி வந்து சுக்கிரன், அவர் வந்து ராசியில வந்து சொந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு. சோ அதனால வந்து இந்த டைம் பீரியட்ல 8ஆம் வீடு பாத்தீங்கன்னால அது டிரான்ஸ்பர்மேஷன்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல உங்க பர்சனாலிட்டியில வந்து நிறைய டிரான்ஸ்பர்மேஷன்ஸ்ன்றது வர்றதா தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்க வந்து நிறைய சேஞ்சஸ்ன்றது பாப்பீங்க. அப்படியே நிறைய மாற்றங்கள்ன்றது உங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல கூட நீங்க ஏத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து 2ஆம் வீட்டுல கேது, 2ஆம் வீட்டுல சூரியன் வேற வருவாரு. எப்போ உங்களுக்கு இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா. 11ஆம் வீடு அப்படின்னா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்க்கு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு வருவாரு. 2ஆம் வீடு finances house. This is a very best money forming yoga, wealth forming யோகான்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல முக்கியமா பிசினஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப கெயின்ஸ் இருக்கும். பிசினஸ்ல வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இன்வெஸ்டர்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்றது உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ 2ஆம் வீட்டுல வந்து உங்களுக்கு செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு ஸ்பீச் வைஸ் வந்து செவ்வாய் எஃபெக்ட் பண்ணுவாரு. கொஞ்சம் கத்தி பேசுறது, இல்லாட்டி கொஞ்சம் கோவமா பேசுறது, அனாவசியமான சண்டையில வந்து நீங்க மாட்டிக்கிறது, இல்ல ஃபேமிலியில வந்து கொஞ்சம், ஏன்னா second house family house. So இந்த டைம் பீரியட்ல உங்க தோல்ல நிறைய பொறுப்பு இருக்கும். அப்படியே பணமும் சம்பாதிப்பீங்க, பட் கொஞ்சம் இரிட்டேஷனும் இருக்கும். தேவையில்லாம வந்து கொஞ்சம் கத்தி பேசுறது, ஃபேமிலி மேல வெளியில இருக்கிற ஒரு இரிட்டேஷன் வந்து ஃபேமிலி மேல காட்டுறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ன்றது தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து 2ஆம் வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க. 7ஆம் வீடுன்னா என்ன? மேரேஜ், ஒய்ஃப், ஸ்பௌஸுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இங்க ஸ்பௌஸ் சம்பந்தப்பட்ட லார்டு வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டுல சொந்த வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் மூலமா பினான்சியல் கெயின்ஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே லைஃப் ஃபார் சப்போஸ் பெண்களுக்கு வச்சுக்கோங்க, துலாம் ராசியில பிறந்த லேடிஸ்க்கு உங்க ஹஸ்பண்ட் வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருந்தா அவர் பிசினஸ்ல வந்து நிறைய காசு சம்பாதிப்பாருங்க. அப்படியே உங்க லைஃப் பார்ட்னருக்கு ஃபார் சப்போஸ் ஹஸ்பண்ட் ஜாப்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு உங்க ஜாதகத்து மூலமா ஜாப்ல வந்து இன்கிரிமெண்ட்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்க ஹஸ்பண்ட் சைடோ ஒய்ஃப் சைடோ ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி இருந்தா இந்த டைம் பீரியட்ல அந்த ப்ராப்பர்ட்டின்றது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேரிட்டல் லைஃப்ல இருந்து ஒரு கெயின்ஸ் இருக்குது. எதுக்கானா 7th Lord 11th house Lord ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால 7th house marriage, spouse house, 11th house வந்து கெயின்ஸ் ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல மேரிட்டல் லைஃப்ல இருந்து கெயின்ஸ் இருக்குது. நிறைய பேர் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் செட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த மேரேஜ் மூலமா உங்களுக்கு பினான்சியல் கெயின்ஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல பணக்கார பொண்ணோ இல்லாட்டி பணக்கார புருஷனோ கணவரோ அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லாதான் இருக்குது. உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து லக்னத்துல இருக்காங்க. சோ இந்த டைம் பீரியட்ல 9ஆம் வீடுன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், ஹையர் நாலேஜுக்கு சம்பந்தப்பட்ட house. So astrology, occult sciences மாதிரியான ஹையர் நாலேஜ் படிக்கிறதா இருந்தா இந்த டைம் பீரியட் உங்களுக்கு நல்ல டைம் பீரியட். அப்படியே 9ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து லக்னத்துல சுக்கிரன் உடன் இணைந்து இருக்காங்கங்க. சோ ஃபாதரோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு. சோ முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல ஃபார் சப்போஸ் PhD இந்த மாதிரி ஆராய்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து PhDக்கு ஒரு கைடு கிடைப்பாருங்க. சோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல குரு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. சோ துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் வந்து ஃபினான்ஷியல்லி ரொம்ப நல்ல டைம் பீரியட், ஃபேமிலி வைஸ் ரொம்ப நல்ல டைம் பீரியட், மேரேஜ் ஆகுறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. பட் கொஞ்சம் பேச்சு மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஸோ இது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கான மாத பலன். துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ ரெமிடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கான ரெமிடி என்னன்னா கொஞ்சம் வாய் மட்டும் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா அது பெஸ்டா இருக்குங்க. ஸோ செவ்வாய்க்காக வந்து நீங்க டெய்லி விளக்கேத்து வச்சுட்டு முருகருக்கு சுப்பிரமணியாஷ்டகம் ஒண்ணு படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்கள் அமையும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான ராசி பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜோதிட பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro YouTube சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துருச்சுன்னு காமெண்ட் செஷன்ல காமெண்ட் போடுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.